Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வசப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தேவதைகளை உங்களுடைய கண்களுக்கு காட்டி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். இந்த மை எப்படி செய்யலாம், இந்த மை வந்து எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்களும் வந்து குட்டி சாத்தானை வந்து வசப்படுத்தணும், யட்சினியை வசப்படுத்தணும், மோகினியை வந்து வசப்படுத்துகிறோம். ஆனால் வந்து ஒரு சில வே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில வேலைகள்லாம் செய்யுது. ஆனால் அது வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா எங்களுடைய கண்களுக்கு வந்து அது வந்து தெரிய மாட்டேங்குது சாமி. மற்றபடி அது வந்து இருக்கிறது எங்களால் வந்துட்டு உணர முடியுது. ஆனால் இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நம்மளுடைய கண்களுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்மளுடைய கண்களுக்கு வந்து நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு செவுரு இருக்குது, அப்படி இல்லைன்னா வேறு எதனாவது இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்படி இருக்கக்கூடிய ஒரு திடப்பொருளை பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் நம்மளுடைய கண்களினுடைய ஒளிக்கு அந்த ஆற்றல் இருக்குது, சரிங்களா? இப்போ அந்த இந்த மாதிரியான தேவதைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உருவமற்றது, சரிங்களா? உருவமற்றது, காற்றில் கலந்துருக்கக்கூடியது. அப்போது அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அதையே வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய கண்களுக்கு வந்து ஒரு விசேஷ ஒளி இருந்தால் மட்டும்தான் இப்படியான தேவதைகள் வந்து நம்மளுடைய கண்களுக்கு வந்து அது வந்து தெரியும். இது வந்து இயற்கையாகவே வந்து அந்த காலத்தில் ஒரு சிலருக்குலாம் இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கண்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே அகப்படும். இப்போ வந்து நீங்களே பேச்சு வழக்கத்தில் ஒருத்தவங்களாம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நான் வந்து அந்த அந்த இடத்துல ஒரு பேயை பார்த்தேன், இந்த இடத்துல இப்படியான ஒரு உருவத்தை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான பூஜை முறைகள்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கண்களுக்கே அகப்படாது. அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே அப்படியான ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் இல்லாதனால தான் அந்த கண்களுக்கு வந்து அது வந்து அகப்பட மாட்டேங்குது. அப்போ அது வந்து இந்த மையம் வந்து நான் சொல்கிற மாதிரி முறையாக நீங்கள் செய்து பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வசப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தேவதையுமே உங்களுடைய கண்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்று சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நாட்களில் செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே ஆடாத்தொடை கிழங்கு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆடாதொடை கிழங்கா பார்த்து நீங்கள் முறையாக வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருமஞ்சள், சரிங்களா? கருமஞ்சளை நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம்புரண்டியினுடைய வேர், நிலம்புரண்டி வேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? நிலம்புரண்டி வேர் அதுவுமே பார்க்கறக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து முறையாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இந்த மூன்றையும் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே சீலை செய்து இதை வந்து நீங்கள் முறையாக குளித்தைலம் இறக்கிக்கிறீங்க. குளித்தைலம் இறக்கி எடுத்து வச்சுக்கிட்டு இது கூடயே வந்து ஐங்கோல தைலம் சிறிதளவு சேர்த்துக்கணும். ஐங்கோல தைலம் சிறிதளவு சேர்த்துட்டு இது கூட அஷ்டகந்தம் சேர்த்துக்கணும். இது கூட சிறிதளவு துருசு, அதுக்கப்புறம் அஞ்சனக்கல்லும் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. மைப்பதம் வர மாதிரி அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே, சரிங்களா, அதாவது நல்லா பழமையான ஆலமரம் இருந்ததுன்னா அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே சுழலை சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சிடணும். இந்த மையை வச்சுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டுடணும். படையிலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். பதினாறாவது நாள் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டு அதே மாதிரி நீங்கள் இந்த பூஜை செய்கிறப்ப என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு படையல் ஒன்று வச்சிடணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த பூஜை செய்யும்போது அவங்க வந்து எதனாவது உங்களுக்கு தேவையில்லாத இடையூறு கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மையில் இருக்கக்கூடிய ஆற்றலை பூராத்தையும் அவங்க வந்து அவங்க வந்து தின்னுட்டு போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கு இந்த மை வந்து எந்த ஒரு பலனுமே கொடுக்காது. அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு மனசார சங்கல்பம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறேன், நீங்கள் வந்து எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது எனக்கு அப்படின்னு சொல்லி முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் முறையாக அந்த பூஜை செஞ்சீங்கன்னா அவங்க எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. நீங்கள் வெற்றிகரமாக பதினாறு நாள் நீங்கள் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நீங்கள் இந்த மையை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய உச்சந்தலையிலும் தொப்புள் குழியிலும் நீங்கள் சிறிதளவு வச்சுட்டு நீங்கள் என்ன தெய்வ எந்த தேவதை வந்து வசப்படுத்தி வச்சுருக்கீங்களோ அந்த தேவதையினுடைய மந்திரத்தை சொல்லிட்டு வருங்கிற பட்சத்தில் அந்த தேவதையினுடைய உருவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கண்கள் உங்களுடைய கண்களுக்கு தெரிகிறது நீங்கள் க பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.